கற்றவர்கள் ஆண்கள் ஆனாலும் உலகத்தில் ஆனாலே கற்றவர்கள் யாரும் கிடையாது அப்படி இருக்க பாதியா நான் தான்டா மாலா பிரதிடா நான் தான் அந்த வெளியில இருக்கு என்னால நீ வாளே உனக்குன்ன முன்னால தள்ளிச்சோ ஏய் ஆலுவாக வீதியோட போற கேட்ல போற மாதிரி ايمان کو پچھنا مت ہو جو ان سال میں موت ابے نہیں نکم منو استا ا خی کر واجب نہیں کو خی کر نہیں அது ஒரு ஊரு பாத்திருக்கேன் அது ஊரு ஊரு தான் ஊரு ஊரு பார்த்திருக்கறேன் நான் டேய் ஒண்ணு இருந்துட்டக்க கொண்டு கேட்டியா யாரு எல்லாம் ஆள் சக்கிரி நைஸ் 我咱们吗我们别我我快钱那么忙了我看走 <muchas> i